தினமும் தியானம் தினமும் ஆசீர்வாதம் என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். இன்றைக்கு யாத்திராகம புஸ்தகம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம். அதற்கு அவர், இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன், பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் செய்வேன். உன்னோட கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள். உன்னோட கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. மோசேயை பார்த்து தேவன் பேசின வார்த்தை. மோசேயோடு தேவன் உடன்படிக்கினார். நீங்க உடன்படிக்கைன்னு சொன்னா நிறைய உடன்படிக்கைகள் இருக்கிறது. இங்கு தேவன் விசேஷித்த விதமாக மோசேயை பார்த்து பேசுகிறார். கற்பனைகளை உடைத்து போட்ட பிறகு பத்து கட்டளைகளை அவர் வாங்கி கொண்டு வருகிறார். ஜனங்களெல்லாம் விக்கிரக ஆராதனை பண்ணி பயங்கரமாக ஆட்டம் போ போட்டுட்டு இருந்தாங்க. அதை பார்த்துட்டு உடச்சி போட்டார். அதுக்கப்புறம் மறுபடியும் கற்பலகைகளை செய்து கொண்டு வான்னு சொல்லிட்டு சொல்லும் பொழுது ஆண்டவர் மோசேயை பார்த்து சொல்றாரு. ஆண்டவர் மோசேயோட ஒரு உடன்படிக்கை பண்றார். அது என்ன உடன்படிக்கை அப்படின்னு சொன்னாக்கா, யா எந்த இனக்குழுவிலும் நடக்காத ஒரு அதிசயத்தை உன் ஜனங்களுக்கு முன்பாக நான் செய்வேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கடைசியா அவர் என்ன சொல்றாருன்னா, உன்னோட கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாக இருக்கும். நம்ம இதை ரெண்டு சென்ட் அந்த ஒரு சென்டென்ஸை மட்டும் தியானிக்கலாம். உன்னோட கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாக இருக்கும் அப்படின்னா, ஆண்டவர் வந்து நமக்கு சாதாரணமான விஷயங்களை செய்யவில்லை. இப்ப நமக்கு என்ன உடன்படிக்கைன்னா ஞானஸ்தான உடன்படிக்கை. ஞானஸ்தானத்துல அவரோடு கூட நம்ம உடன்படிக்கை பண்ணிட்டோம். இந்த உடன்படிக்கைக்குள்ள வருகிற எல்லாருக்குமே ஆண்டவர் பயங்கரமான காரியங்களை செய்வார்.
Amen.
நினைத்து பார்க்க முடியாத அதிசயங்கள், நினைத்து பார்க்க முடியாத அற்புதங்கள், இதெல்லாம் தான் பயங்கரம். பயங்கரத்துக்கு நிறைய அர்த்தம் எடுத்துக்கலாம். ஆனா தேவன் யாரெல்லாம் கர்த்தரோடு உடன்படிக்கை பண்ணி அவர் உடன்படிக்கையை காத்து நடக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அவங்க எதிர்பார்க்காத ஆசீர்வாதங்களை தருவார், எதிர்பார்க்காத நன்மைகளை தருவார், எதிர்பார்க்காத உயர்வுகளை தருவார்.
Hallelujah.
அதான் ஆண்டவர் சொல்ற பாருங்க, உன் நான் உன்னோட கூட இருந்து செய்யற காரியம் பயங்கரமா இருக்கும். அதை யாரெல்லாம் பார்ப்பாங்கன்னு சொல்லியிருக்காரு மேல, உன் உன் ஜன ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்ய உன்னோட கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள்.
காண்பார்.
உன்னோடு கூட இருக்கிற ஜனங்கள் காண்பார்கள். அதாவது இன்றைக்கு தேவன் யார் என்பதை நம்ம மூலமா பிறர் அறியணும்.
ஆமென்.
அந்த அறியறதுக்காகத்தான் தேவன் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார், சாட்சிகளாக வைத்திருக்கிறார். உடன்படிக்கை அவர் நம்மோடு பண்ணியிருக்கிறார், நாம் அவரோடு பண்ணியிருக்கிறோம். அப்ப இந்த கால வேளையில இது வரைக்கும் உங்களுக்கு கடினமாய் தோன்றுகிற விஷயங்கள், உங்கள் வாழ்க்கையில் இது நடந்தா நல்லா இருக்குமே, இது ரொம்ப தாமதமாயிட்டு இருக்கு, இது எப்படி நடக்கும் அப்படின்னு நம்ம மனசுல போட்டு பல விஷயத்துல யோசித்துட்டு இருக்கலாம். ஆனா இந்த காலவேளையில கர்த்தர் சொல்றாரு, உன் மூலமா செய்யற காரியத்தை உன் கூட இருக்கிறவர்களாம் பார்ப்பார்கள், அது பயங்கரமாக இருக்கும்.
Amen.
ஆண்டவர் சாதாரணமாய் செய்கிறவர் அல்ல, பயங்கரமாய் செய்கிற ஆண்டவர். Awesome God.
Amen.
Our God is awesome God.
Hallelujah.
பயங்கரமான தேவன், அன்புள்ள தேவன் தான், அதே சமயத்துல பயங்கரமான தேவன். அந்த பயங்கரமான தேவன் இந்த காலையிலே உங்களை பார்த்து சொல்கிறார், நம்பிக்கையோடு நாம் அந்த வார்த்தையை விசுவாசிக்க வேண்டும். எப்படி என்றால், கர்த்தர் என் கூட இருக்கிறார், என் மூலமா கர்த்தர், இன்னொருத்தர் மூலமா இல்லை. அவங்க மூலமா செய்யுங்க, இவங்க மூலமா செய்யுங்கல்ல, நம்ம மூலமா, உங்க ஒவ்வொருத்தர் மூலமா, உங்களுக்கு வேண்டிய காரியத்தை உங்கள் மூலமா தான். நீங்க ஒரு குடும்ப தலைவரா இருப்பீங்கன்னு சொன்னா உங்க குடும்பத்துக்கு நீங்க தான் பொறுப்பு, உங்க மூலமா தான் கர்த்தர் செய்வார்.
Hallelujah.
தாத்தா பாட்டி மூலமா செய்ய மாட்டார், தாத்தா பாட்டி மூலமா செய்ய மாட்டார், மற்றவங்க மூலமா செய்ய மாட்டார். As a head of the family உங்க மூலமா தான் செய்வார். அதனால நீங்க எப்பயுமே கர்த்தர்கிட்ட கேட்கணும், கர்த்தர் சொல்றத நீங்க செய்யணும். அதுக்கு இன்னொருத்தரை வழித்துணையா கூப்பிடக்கூடாது.
சரி.
அப்ப அதுதான் அவர் சொல்றார், உன் மூலமாய் செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும்.
பெரிய
ஏன்னா ஜனங்கள் கீழ்ப்படியாம போயிட்டாங்க. மோசே ரொம்ப வேதனையோடு கூட ஆண்டவர் நோக்கி பார்க்கிறார். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, உன் மூலமா நான் செய்யற காரியம் பயங்கரமா இருக்கும். யாத்திராகமம் முப்பத்தி நாலு பத்து. இந்த காலை வேளையிலே தேவன் உங்கள் ஒவ்வொருவரும் பார்த்த, நீங்க எந்த சூழ்நிலை இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது, இந்த சத்தத்தை கேட்கிற எந்த சூழ்நிலை இருக்கீங்கன்னு தெரியாது, ஆனா கர்த்தர் பேசுகிறார், உன் மூலமாய் செய்யும் காரியம் பயங்கரமாய் இருக்கும்.
சரி. Amen.
நான் உன் கூட இருக்கிறத, நான் என்னுடைய செய்கையை உன் மூலமாய் விளங்க பண்ணுகிறதை வைத்துதான் மக்கள் நான் யார் என்பதை அறிந்து கொள்வார்.
Amen.
இந்த காலை வேளையிலே தேவன் உங்களோடு இருக்கிறார் என்பதை தேவன் நிரூபிப்பார்.
Amen.
மனுஷர்களுக்கு தெரியாது, மனுஷர் உங்களை அற்பமாய் எண்ணுவார்கள், துச்சமா நினைப்பார்கள்.
Hallelujah. ஸ்தோத்திரம்.
இந்த காலவேளையில கர்த்தர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார், நீ எதிர்பார்க்காத நன்மை, நீ நினைத்து பார்க்காத அற்புதம் உன் வாழ்க்கையிலே நான் செய்ய போகிறேன், அதை மக்கள் காண்பார்கள்.
Hallelujah. Amen. Hallelujah.
உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாய் இருக்கும் என்று கர்த்தர் சொல்கிறார்.
Amen. Amen.
Hallelujah, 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 hallelujah. என்னை விட்டு விலகாத ஆண்டவர், என்னை ஒருபோதும் கைவிடாத சிநேகிதர், எனக்காக யுத்தங்கள் செய்பவர், என் வாழ்வில் என்று போதுமானவர். மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், மலைகள் விலகி போனாலும் பர்வதங்கள் பெயர்ந்து போனாலும், அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே. அவர் கிருபை அவர் இரக்கம் மாறாது எந்தன் வாழ்விலே, மாறாது எந்தன் வாழ்விலே. எங்கள் அன்பு நிறைந்த தகப்பனே, இந்த காலை வேளையில என்னோடும் சபையோடும் இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவரோடு பேசி கொண்டிருக்கிறீர், அதற்காக ஸ்தோத்திரம். எங்கள் மூலமா செய்யக்கூடிய காரியம் பயங்கரமா இருக்க போறதுக்காக ஸ்தோத்திரம். இந்த காலை வேளையிலே ஒவ்வொருவருடைய கண்ணீரை துடையுங்க, நீண்ட நாள் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுங்க, பொருளாதார தடையை நீக்குங்க, சாத்தானுடைய சூழ்ச்சியை உடையுங்க, மனுஷனுடைய சுயங்களை உடையுங்க, மனுஷனுடைய சதி திட்டத்தை நிர்மூலமாக்கி போடுங்க, வலு சர்பத்தை பாதாளத்தில் தள்ளி அடைச்சு போடுங்க, எங்களுக்காக ஒரு புதிய கதவை திறங்க. நீர் அப்படி செய்கிறதுக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேங்க நல்ல பிதாவே.
ஆமென்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல வாங்கினாரே. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you, God bless you.